சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குத்தகை விவசாயிகளும் பயிர் காப்பீடு செய்யலாம். தமிழக அரசு உத்தரவு சொல்வது என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குறுவை சாகுபடியில் நிலம் வைத்துள்ள உரிமையாளர்கள் மட்டுமே பயிர் காப்பீடு செய்யலாம் என்ற நிலையை மாற்றி குத்தகைதாரர்களும் பயிர் காப்பீடு செய்ய தமிழக அரசு தற்போது அனுமதி அளித்துள்ளது. விவசாயிகள் சாகுபடி செய்யும் போது எதிர்பாராத மழை, வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்டால் அதில் இருந்து விவசாயிகளை பாதுகாத்து கொள்ள பயிர் காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்பு தொகை விவசாயிகளின் பிரீமிய தொகையை கொண்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் குறுவை அதாவது காரிஃப், சம்பா அதாவது ராஃபி, ரக்பி பருவத்தில் பயிர் காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குறுவை பருவத்தில் சாகுபடி செய்த விவசாயிகள் ஜூலை 31ஆம் தேதி வரை பயிர் காப்பீடு செய்ய வேளாண்மை துறை அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி காவிரி டெல்டா மாவட்டங்களில் பயிர் காப்பீடு செய்ய ஷீமா பொது காப்பீடு நிறுவனமும் அக்ரிகல்ச்சுரல் இன்சூரன்ஸ் நிறுவனமும் விவசாயிகளிடமிருந்து காப்பீடு பிரீமிய தொகையை பெற்று வருகின்றன. ஏக்கருக்கு ரூபாய் 752 பிரீமியத்தை பொது சேவை மையங்கள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மூலம் விவசாயிகள் செலுத்தி வருகின்றனர். ஆனால் நிலம் வைத்துள்ள உரிமையாளர்கள் மட்டுமே பயிர் காப்பீடு செய்ய முடிகிறது. குத்தகை விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 1.38 லட்சம் ஏக்கரில் நடவு செய்யப்பட்ட நிலையில் 179 விவசாயிகள் மட்டுமே 110 ஏக்கருக்கு பயிர் காப்பீடு செய்திருந்தனர். இதையடுத்து தமிழக அரசு விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று பழையபடி குத்தகை சாகுபடி செய்யும் விவசாயிகளும் பயிர் காப்பீடு செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் இதுகுறித்து தமிழக விவசாயிகள் சங்க டெல்டா மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி. ஜெகதீசன் கூறியதாவது: குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு செய்ய ஜூலை 31ஆம் தேதி கடைசி நாளாகும். பல பகுதிகளில் தற்போதுதான் நடவு பணிகள் நடைபெற்று வருகின்றன. எனவே பயிர் காப்பீடு செய்ய காலக்கெடுவை நீட்டித்து தர வேண்டும். டெல்டா மாவட்டங்களில் 40,000 ஏக்கருக்கு மேல் சத்திர நிர்வாகம் மற்றும் கோயில் ஆதீனத்துக்கு சொந்தமான இடங்களில் குத்தகை சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு முன்பு பயிர் காப்பீடு செய்ய முடியாத நிலை இருந்தது. தற்போது அரசு அனுமதி வழங்கியுள்ளதால் விவசாயிகள் இனிமேல் வருவாய்த்துறையினரிடம் சான்று பெற்று காப்பீடு செய்ய காலதாமதமாகும். எனவே காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என்றார். மேலும் இதுகுறித்து வேளாண்மை துறை அதிகாரிகள் கூறுகையில், மத்திய அரசின் நில உடைமையாளர்களின் பதிவேடுகளின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட இணையதளமும் காப்பீடுக்கான இணையதளமும் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளது. இதனால் நில உரிமையாளர்களின் பெயர்கள் இருந்தால் மட்டுமே பயிர் காப்பீடு செய்ய முடியும் என்ற நிலை உள்ளது. இதனால் குத்தகை சாகுபடியாளர்கள் பயிர் காப்பீடு பிரீமியம் செலுத்த முடியவில்லை. இந்த தகவலை மாநில அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. தற்போது தமிழக அரசு இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளதால் குத்தகை சாகுபடி செய்பவர்களும் காப்பீடு செய்யலாம் என்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.